ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற செருப்பு கட்டும் தொழிலாளி வாழ்ந்து வந்தான். ராமுவின் தொழில் சிறப்பாக இருந்தது. அவன் எப்போதும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருப்பான். எந்த விஷயத்திலும் கோபப்பட மாட்டான். கிராம மக்கள் அவனை எல்லாம் அறிந்த நல்ல மனிதனா மதிச்சாங்க. ஒரு நாள் அவன் மிகவும் சோம்பலா வேலை செஞ்சிட்டு இருந்தான். அப்போது ஒரு வாடிக்கையாளர் செருப்பை சரி செய்து தர சொல்லி கேட்டார். ராமு அலட்சியமா மந்தமா வேலை செஞ்சிட்டு இருந்தான். இதனால் அந்த வாடிக்கையாளர் மிகவும் கோபமாகி ராமுவை திட்டுனாங்க. அப்போது அவன் மற்ற வேலையெல்லாம் விட்டுவிட்டு மிகுந்த நிதானத்துடன் நல்ல முறையில் செருப்பை சரி செய்து கொடுத்தான். அதனால் அந்த வாடிக்கையாளர் மிகவும் திருப்தி அடைந்தார். அதன் பின்னர் அவர் ராமுவின் திறமையை பாராட்டினார். அந்த நிமிடத்தில் ராமு உண்மையான கவனத்தோடு வேலை செய்தான். கோபம் அவனுக்கு ஒரு விழிப்பூட்டியாக இருந்தது. அவன் தனது உண்மையான திறமையை வெளிப்படுத்த உதவியது. இந்த கதையோட விளக்கு என்னன்னா, ஒருவர் கோபமாக இருக்கிறார் என்றால் அவர் தவறானவர் என்று அர்த்தமில்லை. அவர்களின் உள்ளுணர்வு மற்றும் நல் பழக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த Story பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys.